1500 ரூபாய்க்கு அண்டார்டிகாவே நம்ம கண்ணு முன்னாடிங்க. அட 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 அட, ரெண்டு கண்ணு போதுமா, ரெண்டு காது போதுமா? ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் மாஸ்கோவில் இருக்க ஒரு ஜூக்கு போக போகிறோம். என்னடா ஜூவில் போய் என்னடா இருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஜூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஆர்டிக் வட துருவத்தில் இருக்க போலார் பியர் துருவ கரடியையும் பார்க்கலாம், அதே மாதிரி தென் துருவத்தில் இருக்க பென்குயினையும் பார்க்கலாம். வாங்க நம்ம ரஷ்யாவோட வின்டர் சீரீஸ்க்கு உள்ளே போகலாம். அழகான மாஸ்கோ ஜூ. ஹலோ மக்களே, வணக்கம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் இன்றைக்கி 8வது நாள். அழகான கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் செலப்ரேஷனுக்கு ஒரு வின்டரில் ரஷ்யாவில் இருக்கோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரீஸ் போட்டிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன், ஃபேக்ட்ஸ், ஸ்டோரிஸோடு இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். கடைசியாக போட்ட மாஸ்கோவில் பார்க்க வேண்டிய metro stations, National Geographic channel recommend பண்ணியிருக்க மெட்ரோ ஸ்டேஷனில் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்க ஹாஸ்டல்லேருந்து ட்ருப்னயா அப்படிங்கிற மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து புஷ்கின்ஸ்கயா அப்படிங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நாம் இன்னொரு ட்ரெயினை பிடிச்சி பரிகட் நயா அப்படிங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போக போகிறோங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு ஜூக்கு போக போகிறோங்க. என்னடா 48 வயசாகுது ஜூவில் போய் அனிமல்ஸ் பார்க்க போகிற ஏஜா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். ஏன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டு -5 டிகிரி. இந்த -5 டிகிரியில் இவங்க இந்த விலங்குகளெல்லாம் எப்படி பராமரிச்சிட்டு இருக்காங்க, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா தானேங்க தெரியும். போலாங்களா? இந்த பரிகட்னையா அப்படிங்கிற ஸ்டேஷனை இறங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜூவோட வாசல்லே தான் இறக்கி விடுறாங்க. அவ்வளவு அழகான ஒரு ஜூ. இந்த ஜூவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழிவில் இருக்கும் மிருகங்கள், நிறைய பறவைகள் இதெல்லாமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம்தாங்க மாஸ்கோவில் இருக்க இந்த ஜூ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல வின்டரில் இருக்கும். அதனால் வந்து ஜூ டைமிங்லாம் மாறும். சம்மரில் ஒரு டைமிங் இருக்குது, வின்டரில் ஒரு டைமிங் இருக்குது. ஸோ இந்த ஜூவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் இருக்குது. பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா கட்டணம் வசூலிக்கிறாங்க. அதாவது நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ்க்கு ஒரு கட்டணம் இருக்கும், லோக்கல் பீப்புளுக்கு ஒரு கட்டணம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரே கட்டணம். அட்லீஸ்ட் ரஷ்யாவில் இதை அப்சர்வ் பண்ண முடிஞ்சது. இந்த ஜூவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா பெரியவங்களுக்கு. ஸோ உள்ளே போய் பார்க்கலாங்களா என்ன இருக்குன்ட்டு. வின்டரில் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 o'clockலேருந்து 4 o'clock வரைக்கும் தான் ஜூ ஓப்பனிங் டைமிங்கு. அதை பார்த்துக்கிட்டு வரணும். உள்ளே போகலாம் வாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஏதோ சப்வேக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
-5 டிகிரி, அதாவது தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 0 டிகிரியிலே ஐஸாக மாறிடும். அப்போனா -5 டிகிரினா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாதி இந்த உள்ளே வரும்போதே இந்த பெரிய குளமோ இல்லை ஏரி மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப அழகாக இருந்தது. -5 டிகிரி அப்படிங்கிறதால எல்லா இடத்துலையுமே இந்த குளம்லாம் பார்த்திங்கன்னா 70% ஒரு மாதிரி ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருந்தது. அங்கங்கே மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த மேலே ஐஸ் லேயர் மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகிருக்கு. அதுக்கு மேலே இந்த பறவைகளை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி இங்கே இருக்க விலங்குகள்லாம் காட்சிப்படுத்திய விதமும் ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், அப்படியே குளிருது, பனியும் கொட்டிக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இந்த குளிரில், உறைய வைக்கும் குளிரில் இந்த தண்ணியில் இந்த பறவைகள்லாம் நீந்திட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். பனி கொட்டிகிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடத்த விட்டே போக மனசே வரலைங்க. இங்கே பாருங்கள், எவ்வளவு அழகான வண்ணமயமாக இருக்க பறவைகள் ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளோட குறிக்கோள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெண் குயினையும் போலார் பியரையும் பார்க்குறது தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு பெண் குயின்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்துட்டேங்க. ஆக்சுவலாக இந்த பெண் குயின் வந்து பார்த்திங்கன்னா -35 டிகிரி வரைக்கும் குளிர் இருக்கிற அண்டார்டிகாவில், அதாவது தென் துருவத்தில் மட்டும் வாழும் பறவைகள்ங்க. இது வந்து ஒரு சாதாரண பறவைகள் இல்லைங்க. இவங்களால் பறக்க தான் முடியாது. ஆனால் இவங்களோட இறக்கைகள் இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு துடுப்பு போல் இருக்கும். அவ்வளவு அழகாக நீந்திட்டு போகும். மணிக்கு 25 மைல், அதாவது கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்திக்கிட்டு போகும். அதே மாதிரி முதுகு பகுதி கருப்பாக இருக்கும். நீந்திட்டு போகும்போது மேலே அனிமல்ஸோ இல்லை அதனோட எதிரிகளோ பார்க்கும்போது அது இருக்கிறதே தெரியாதுங்க. ஏன்னா கருப்பு கலரில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐஸில் இருக்கும்போது அதனோட வயிறு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கிறதால ஐஸில் இருக்கும்போதும், அதாவது பனியில் நடந்து போகும்போதும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. எந்த மாதிரி ஒரு தகவமைப்பு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த பென்குயின்ஸை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அழகான ஒரு அதிசயமான பறவை தான் இந்த பென்குயின். நிறைய பேரோட பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட நான் 2017 இங்கே பாருங்கள் நீந்திட்டு போகிறத பாருங்கள், எவ்வளோ அழகாக நீந்திட்டு போகுது. இதுதான் சொன்னேன், அந்த இறக்கைகள் வந்து துடுப்புக்கள் மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ 2017லேயே நான் அண்டார்டிகாவுக்கு போயிருக்கேன். அண்டார்டிகாவில் இந்த பென்குயின்ஸை நிறைய கூட்டம் கூட்டமாக காலனியாக பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக ஒரு நிறைய விஷயங்களை அதுங்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். அவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தகவமைப்பு, அதாவது பனி ரொம்ப வேகமாக கொட்டும்போது, அதாவது ரொம்ப காற்றோட பனி காற்றோட பனி அடிக்கும்போது ஒன்றோட ஒன்று கூட்டமாக தழுவி கொள்ளும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க பென்குயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெப்பமாக இருக்குது அதனோட உடம்பு. வெளியே இருக்க பென்குயின் வந்து உள்ளே இருக்க பென்குயினை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க பென்குயின் வெளியே வரும், வெளியே இருக்க பென்குயின் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஒவ்வொரு பென்குயினும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பென்குயினை ஒரு குழுவாக இருக்கும்போது ஒரு டீம் ஒர்க்காக இருந்துக்கிட்டு அவங்களோட இனத்தை காத்துக்கொள்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்க. ரொம்ப ஒரு அதிசயமான பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன்னா, அழகாக நீந்தும், டால்பின் போல துள்ளி குதிக்கும், வயிற்றின் மூலமாக சறுக்கி கொண்டே செல்லும். அதனோட உடம்பு ரொம்ப திக்காக இருக்கும். அந்த கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி -35 டிகிரியை விஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி ஒரு தகவமைப்பு. இவ்வளவு அழகான பறவை ஒரு கடுமையான சீதோஷ்ண நிலையை எதிர்கொள்கிற மாதிரி ஒரு தகவமைப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பென்குயின்ஸை இவ்வளவு அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்கோவில் ஒரு பெரிய கண்ணாடி அறையில் பனி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி -10 டிகிரியில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பனிக்கட்டிகள், அது ஸ்விம் பண்ணுறதுக்கான ஃப்ரெஷ் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒர்த்துங்க. 1500 ரூபாய்க்கு அண்டார்டிகாவையே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்த இந்த மாஸ்கோ ஜூக்கு ஒரு thank you. அழகாக நீந்திக்கிட்டே இருக்குது, நிறைய ஆக்டிவாகவே இருந்தது. ஒரு ஜூவில் ஒரு அனிமல் ஆக்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம். பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. வாங்க நாம் அடுத்து போலார் பியரை பார்க்க போகலாம். ஜூக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபுட் அவுட்லெட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோனட்ஸும் ஃப்ரெஞ்சு ஃப்ரையும் வாங்கியிருந்தேன். இந்த டோனட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூடாக கொடுப்பாங்க. அது மேலே இருக்க அந்த சுகர் கோட்டிங்கோட அந்த டோனட்ஸை சாப்பிட்றதுக்கு, சூடாக சாப்பிட்றதுக்கு இந்த குளிருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். போலார் பியர்ஸ், அதாவது துருவ கரடிகள், வட துருவத்தில் மட்டுமே, பூமியோட மேல் பகுதியில் மட்டுமே வாழும் இன்னொரு அதிசயமான அற்புதமான விலங்கு இந்த துருவ கரடிகள். பனிக்கரடி அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இவ்வளவு அழகான பனிக்கரடிகள் பார்த்திங்கன்னா ஒரு அழிந்து கொண்டே வரும் இனத்தில் சேர்த்துருக்காங்க. ஏன்னா மொத்தத்திலே இன்றைக்கி உலகத்திலே ஒரு 20,000க்கும் கீழே தான் இந்த பனிக்கரடிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஆர்டிக் அப்படின்னு சொல்கிற அந்த துருவ பகுதியில் இருக்க ஐஸ் கட்டிகளோட பரப்பளவு ரொம்பவே கம்மியாயிட்டே இருக்குது. இதனால தான் சொல்லுவாங்க புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்து இங்கே இருக்க பனிகள்லாம் வந்து கம்மியாயிட்டே வர்றதால இங்கே இந்த துருவக்கரடிகள் வாழும் சூழ்நிலையும் மாறுது. ஸோ அந்த மாதிரி துருவக்கரடிகளை இங்கே பராமரிச்சுட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்கு அதுக்கு ஃபீட் பண்ணுவாங்களாம். அதாவது ஒரு மீனை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டென்ஷனில் இருக்கார். 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் போடவே இல்லை. ஸோ அதுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கும்போது இந்த மீன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். துள்ளி குதிக்கிறார் பாருங்கள். ஸோ அந்த மீன் கிடைச்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அவர் அதை உடனே சாப்பிடவே இல்லை, ரொம்ப ஜாலியாக அதனோட விளையாடிக்கிட்டே இருக்கார். ஒரு 10-20 நிமிஷம் நீந்திக்கிட்டே தான் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃபிஷ்ஷவே சாப்பிட ஆரம்பிச்சது. அவ்வளோ அழகான ஒரு அற்புதமான விலங்கு தாங்க இந்த துருவக்கரடி, போலார் பியர்ஸ். இதையும் வந்து நம்ம ரஷ்யாவில் இந்த மாஸ்கோவில் இருக்க ஜூவில் பார்க்க முடியுது. யோசிச்சு பாருங்கள், வட துருவத்தில் இருக்க போலார் பியர்ஸ், தென் துருவத்தில் இருக்க பென்குயின்ஸ், எத்தனை ஜூவில் இந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாஸ்கோவில் இந்த ஜூ இருக்குது, எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. அது நீந்திட்டு போகிற அழகும் அந்த மீனை வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்க அழகுமே வேறு லெவலுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்ச நாளில் இதெல்லாம் இருக்காது அப்படின்னும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. பட் அதுதான் நடக்குது அப்படின்னா ஏற்றுக்கு தான் ஆகணும். ஒரு காலத்தில் டைனோசர்ஸ்லாம் இருந்து அழிஞ்சு போன மாதிரி மனித இனமோ மற்ற இனமோ எல்லா உயிரினத்துக்குமே இதுதான் ஒரு ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது ஒரு உயிரினங்கள் வந்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த சூதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளோட உடம்பு நம்மளோட தகவமைப்பு மாறும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அழகான துருவக்கரடியை போலார் பியரை பார்த்துட்டு அடுத்து ஒரு சூப்பரான ஒரு விலங்கை பார்க்க போகிறேங்க. ஆமாங்க, இது எல்லாருமே உங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா யானைங்க. -5 டிகிரியில் இருக்க மாஸ்கோவில் யானையை எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். இந்திய யானைகள், ஆசிய யானைகள்ங்க. 1955 நேரு ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோவுக்கு ஒரு யானையை பரிசாக கொடுத்துருப்பாரு. அதற்கு இந்திரான்னு பேர் வச்சுருப்பாரு. ஆனால் அந்த யானைலாம் இப்போ இருக்கான்னு தெரியல. யோசிச்சு பாருங்கள், இதற்காக சீதோஷ்ண நிலை, இதுக்கு தடுப்பூசி, இதற்கு உணவு, இதெல்லாம் கொடுத்து இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். அதனாலேயே இந்த யானையை பார்க்குறதுக்காக போயிருந்தேன். இந்த இடத்துல மட்டுமே கொஞ்சம் ஹீட்டாகவே இருந்தது. யானை இன் மாஸ்கோ. அடுத்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல் பார்த்தீங்கன்னா இந்த துருவ பகுதியில் மட்டுமே வாழ்கிற நரி, ஆர்டிக் ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விலங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த துருவக்கரடி, துருவத்தில் வாழ்கிற இந்த குள்ள நரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் ஹைபர்னேட் ஆகிடும் அப்படின்னுவாங்க. அதாவது பனிக்குள்ளே அப்படியே புதஞ்சிடும். ஏன்னா அதுக்கு உணவுகள் கிடைக்காது, பனிப்பொழிவு ஜாஸ்தியாக இருக்கும்ன்றதால. அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து அந்த சம்மரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது எந்திரிச்சு வரும். ஸோ அந்த 6 மாதத்துக்கு அதுக்கு எங்கேருந்து சக்தி கிடைக்கிது, இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போதே ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குகளையும் ஒவ்வொரு இயற்கையும் ரசித்தோம்னா நிறைய நம்மளை யோசிக்க வைக்கும். ஸோ இந்த அழகான ஆர்டிக் ஃபாக்ஸை பார்த்துட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிற அனிமல் பார்த்திங்கன்னா கேண்ட் ஃபாண்டா, அதாவது சீனாவிலிருந்து ரஷ்யாவுக்கு பாண்டாக்களை வந்து லோனில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு 25 வருஷம் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிங் டிங் ரூபி அப்படின்னு 2 பாண்டாவை கொடுத்துருக்காங்க. இது சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 12லேருந்து 16 மணி நேரம் மூங்கில சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமாங்க. இதுக்காகவே சீனாவிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக மூங்கில் வருதுங்க. எவ்வளவு அழகான ஒரு விலங்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இதுவும் வந்து அழிவின் விளிம்பில் இருக்குங்க. உலகத்திலே மொத்தம் 1800 விலங்குகள் தான் இந்த பாண்டாக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அழகான பாண்டா இன்னும் எவ்வளோ நாட்கள் பூமியில் இருக்குன்னு தெரியல. அடுத்து வந்து பார்த்த ஒரு கம்பீரமான விலங்கு அப்படின்னு சொல்லுவேன். இது ஒரு பனி சிறுத்தை. இந்தியாவிலுமே பார்த்தீங்கன்னா இமயமலை பகுதிகளில் இருக்கிற ஒரு சிறுத்தை தாங்க இது. நம்ம ஊரில் இந்த சிங்கம் புலிலாம் எங்கே இருக்குன்னு தேட வேண்டியதாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூவில் பார்க்கும்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஆக்டிவாகவே எல்லாருமே பார்க்குற மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கு என்ன ப்ராப்ளம்னு நமக்கு தெரியாது. பட் நம்ம வந்து அதை பார்த்து ரசிச்சிட்ருக்கோம். ரொம்ப கம்பீரமாக இருந்தது இந்த ஸ்னோ லியோபார்ட். அடுத்து பார்த்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல் வந்து பார்த்திங்கன்னா லினக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லினக்ஸ்னால் நம்மளுக்கு சாஃப்ட்வேர் தான் ஞாபகம் வரும். ஆனால் இது ஒரு காட்டு பூனை அப்படின்னு சொல்லலாமா? ஸோ இதை பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா புலிகள் எல்லாம் ஏன் வந்து பூனை குடும்பத்தை சார்ந்தது, கேட் ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறாங்க, இது உங்களுக்கு புரியும். ஸோ காதுலாம் ரொம்ப அடர்த்தியாக முடியோட, இதுவும் மலைப்பகுதிகளில் பர்டிகுலராக பனி இருக்க மலைப்பகுதிகளில் வாழற ஒரு அனிமல் தாங்க லினக்ஸ். ஸோ இதையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது நம்மளால் பார்க்க முடியாத அனிமல்ஸ் எல்லாமே வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இன்னும் இது மாதிரி நிறைய வித்தியாசமான விலங்குகள், ரொம்ப அழிவில் இருக்கும் விலங்குகள், இது எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஜூ தாங்க இந்த மாஸ்கோ ஜூ. குழந்தைகளோட வந்தீங்கன்னா இன்னுமே ரொம்பவே பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. அவ்வளவு அரிதான விலங்குகள். இந்த விலங்குகள்லாம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னே தெரியாது.
ஏதாவது கேட்கணுமான்னு நினச்சேன்.
இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் குடும்பமாக இந்த மக்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருந்தது.
போலார் பியர் இருக்குன்னு
குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோட இந்த ஜூவை பார்க்க வராங்க.
பட் இங்கேயே வந்து சைன் போர்டு இருக்குது.
இந்த அவங்க கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயரை ரொம்பவே கொண்டாடுறாங்க.
இந்த மாதிரி குழந்தைங்க தலைக்கு மேலே தூக்கிட்டு வந்து ரொம்ப புலி இருக்கணும்.
குழந்தைய பாருங்கள் எப்படி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு வராரு நம்ம ஊர் மாதிரியே. ஸோ இந்த குழந்தைங்களோட வர்றதை பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாஸ்கோவில் இது மட்டும் இல்லைங்க, ரொம்ப அழகான பறவைகள், அரிதான பறவைகள் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட 10,000க்கும் மேலே பறவைகள் மற்றும் விலங்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. 1864லேயே தொடங்கப்பட்ட இந்த ஜூ பார்த்திங்கன்னா ஐரோப்பாவிலேயே மிக பழமையான ஒரு ஜூ அப்படின்னு சொல்லலாம். இந்த பறவைகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது மூக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பறவைகளை பார்க்கலாம். அமூர் டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அழிவில் விளிம்பிருக்கும் அமூர் டைகர், அமூர் சிறுத்தை, அது மட்டும் இல்லாமல் ஐபீரியன் லினக்ஸ், அந்த மாதிரியான உலகத்திலேயே ரொம்ப கம்மியாக இருக்க விலங்குகளை, குறைவாக இருக்க விலங்குகளை இங்கே பாதுகாத்துட்டு வராங்கங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். ஸோ இந்த பனி சூழ்ந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு அரிதான விலங்குகளை பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க, குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க இந்த மாஸ்கோ ஜூ. பார்க்குறதுக்கு தான் என்னவோ கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் 10,000க்கும் மேலே அனிமல்ஸ், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு வித்தியாசமான டிசைனு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சுங்க வெளியே. அழகான மாஸ்கோ ஜூ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. பிளேலிஸ்ட்டில் இருக்க ரஷ்யா சீரீஸை பாருங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். Thank you.